அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சேதே. அஞ்சனாகர்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிடம் துஷ்டகிரக விநாசய அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு நிறைய விஷயங்களை பேசுவோம். சனி பெயர்ச்சி நல்லபடியாக கும்பராசியில் பெயர்ச்சி ஆயிடுச்சு. நிறைய யூடியூப்ஸ்லேயோ சேனல்லையோ நிறையா பார்த்துருப்பீங்க. நமக்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன ப பலன்கள் கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி, என்னென்ன என்னென்ன பலன்லாம் கிடைக்கும், அது அப்படி இருக்கும், இது டாப்பில் போவாங்க, இது ஃப்ளைட்டில் போவாங்க, மார்க்லாம் போடுறாங்க. இப்போ தான் நான் பார்க்குறேன் மார்க்லாம் போடுவாங்களா அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ராசி பெ ராசி பயிற்சிக்கெலாம் மார்க் போட்டு இப்போ தான் நான் பார்க்குறேன். சனி இப்படி இவ்வளோ மார்க் பண்ணும், இவ்வளோ போகணும், இவ்வளோ பாக்கிய சனியாக இருக்கிறனால, தொழில் சனியாக இருக்கிறனால, கர்ம சனியாக இருக்கிறனால இவ்வளோ எல்லாம் சூப்பராக நடக்கும்னு சொல்லி இப்போ தான் நான் அதெல்லாம் பார்க்குறேன். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, சனி பகவான் உங்களுக்கு வாரி கொடுத்துருவார், வள்ளலாயிருவார், நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிடுவீங்க, இது நடந்தே தீரும், விதி மாறும், அப்படி இப்படின்னு போட்டு புகழ்ந்து தள்ளுறாங்க எல்லாம். நான் அதனால தான் வந்து ராசி பலன்களை பற்றி நான் போடலை. அதாவது ஒரு ஒரு இந்த சனி பயிற்சி பலன்களை பற்றி போடலை. ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை வியூஸ் வியூவர்ஸ் நிறையா வரணுங்கிறதுக்காக வந்து அப்படி வேணால் போடலாமே தவிர சனி பகவானுடைய நிலை வந்து அப்படி கிடையாது. ஏன்னா நம்ம வியூவர்ஸுக்கு நம்ம எப்பயுமே நம்ம கரெக்டாக வழிநடத்தி எடுத்துகிட்டு போகணுங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ தவிர, எல்லாரும் சொல்கிறத நம்ம சொல்கிறதுக்கு வந்து நம்ம அவசியமே இல்லை. அது அவங்கள பார்த்து நம்ம சொல்லிட்டு போயிடலாம், அது அவசியமே கிடையாது. பொதுவாக வந்து சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நான் ஏற்கனவே நிறைய டைம் சொன்ன மாதிரி தான், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், அதே மாதிரி ரா குரு, ராகு, கேது, சனி. இந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற கிரகங்கள் எப்படி வேக வேகமாக டிரான்சிட் ஆகி வருதோ, புதனாக இருக்கட்டும், சூரியனாக இருக்கட்டும், செவ்வாயாக இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், எப்படி டிரான்சிட் ஆகி வருதோ அதே மாதிரி சனியும் குருவும் ராகு கேதுவும் வந்து டிரான்சிட் ஆகுது. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, வழக்கமான கிரகத்துலேருந்து இந்த கிரகங்கள் வந்து கொஞ்சம் டைம் எடுக்குது, கொஞ்சம் கால அவகாசம் டைம் எடுத்துக்குது, தன்னுடைய நிலையிலேருந்து கொஞ்சம் மாற்றி, அதாவது மற்ற கிரகங்கள்லேருந்து இந்த கிரகங்கள் கொஞ்சம் நிலையினுடைய தன்மை மாறுது. அதனால் இது கொஞ்சம் நம்ம பெருசாக பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை தவிர மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. சனி பெயர்ச்சியை பற்றி யாரும் எந்த ஒரு கவலையும் கொள்ள வேண்டாம், பயப்படவும் வேண்டாம், டென்ஷனும் எடுத்துக்க வேண்டாம். அப்போ நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்களே சார், அப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு நாங்கள் எதுவும் டென்ஷன் குழப்பம் அடையக்கூடாதா அப்படின்னு கேட்டால், சனி பெயர்ச்சியால் என்னென்ன விஷயங்கள் நடக்கும், எப்படி இருக்குங்கிறத தான் நம்ம வந்து சொல்கிறோமே தவிர, நீங்கள் சனி பெயர்ச்சி வந்துச்சுன்னா நீங்கள் அப்படி ஆகிடுவீங்க எப்படி ஆகிடுவீங்கன்னு சொல்லி நான் என்றைக்கு எந்த சேனலுமே என்னுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பயமுறுத்துகிற மாதிரி நான் எதுவும் பேச மாட்டேன். அது அவசியமும் கிடையாது. அதாவது கவனமாக இருங்க, விழிப்புணர்வாக இருங்க, இதெல்லாம் செய்யுங்க, இதெல்லாம் பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருப்பேனே தவிர பயப்படுற மாதிரி எந்த ஒரு உணர்வுகளையும் நான் சொல்லவே மாட்டேன். அது அவசியமே கிடையாது. எதையும் எதையும் பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையவே கிடையாது. ஏன்னா எல்லா கிரகங்களுமே அதிர்வலைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் மட்டுமே உண்டு. அதனால் உங்களுக்கு ஒரு உக்ர பார்வை வரும், சனியுடைய பார்வை அப்படி திரும்பும், இப்படி போகும், அப்படி போகும். தயவுசெய்து அந்த மாதிரி குழப்பங்கள் நாம் தவிர்த்து விட்டு இறைவனை சரணாகதி அடைந்து நீங்கள் மன உறுதியுடனும் தன்னம்பிக்கையுடனும் போராடினீர்கள் என்றாலே நிச்சயமாக எல்லா வெற்றியும் பெறும். சரி, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிச்சு. இப்போ இந்த சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சதுனால ரெண்டு விஷயத்தை மட்டும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும். அதாவது ஏழரை சனி வந்து எதுக்கு வருது? ஏழு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன், ஏழரை சனி வந்துச்சு அப்படின்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில் யோகத்தை கொடுத்துருக்கு, நிறைய பேருடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுத்துருக்கு. ஜீரோலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய டாப்பில் போனவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஏழரை சனியில் தான் இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சனியினுடைய அம்சம், அதாவது அவங்களுடைய பார்வை, சனியினுடைய பார்வை ரொம்ப பரிசுத்தமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோவிலேருந்து பிச்சை எடுத்து ரோட்டில் படுத்து நாலு பேர்கிட்ட வாங்கி சாப்பிட்டு எச்சில் தட்டு கழுவி அப்படிலாம் இருந்து கஷ்டப்பட்டு மேலே வந்து ஒரு ஒரு கோடீஸ்வரர் லெவலுக்குலாம் வருவாங்க. இவங்கெல்லாம் சனியினுடைய ஆளுகையில் இருக்கிறவங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழரை சனி உங்களுக்கு என்ன பண்ண போகுது, யாருக்கு வந்து ஏழரை தொடங்குகின்றது, ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும். உங்களுக்கு ஏதாவது உங்கள் ராசிக்கு ஏதாவது சனி பகவான் தொந்தரவு பண்ணுறாரா, உங்களுக்கு எந்த ராசிகள் எச்சரிக்கையாக இருக்கணும், இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சால் போதும். யாருக்கு ஏழரை சனி, யார் எச்சரிக்கையாக இருக்கணும், இவ்வளோ தான் விஷயம். ரெண்டு விஷயத்தை பற்றி நம்ம பேசலாம். அதே மாதிரி நான் இன்னொரு இன்னொரு தடவை தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் சனி பகவான் எந்த நட்சத்திரத்தில் ட்ராவல் ஆகிட்டு இருக்கார், எந்த பாதத்தில் இருக்கார், அதுக்குண்டான அதிபதி என்ன, அந்த நட்சத்திரத்துக்கும் இந்த அதிபதிக்கும் இந்த சனிக்கும் என்ன தொடர்பு, பகையா நட்பா, உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கார், இதெல்லாம் தெரிஞ்சால்தான் சனியை பற்றி நம்ம வந்து ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து பேசணும். எல்லாம் சனி ஒன்று தான், ஆனால் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பலன்களை கண்டிப்பாக தரமாட்டாருங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா சில ராசிகள் இருக்காங்க. ஏழரை சனியில் பொறுத்த வரைக்கும் யாருக்கு நன்மை, யார் விழிப்புணர்வாக இருக்குங்கிறத சொல்கிறேன். பொதுவாக ஏழரை சனி அப்படின்னாவே நான் பெருசாக ஒன்றும் பயமுறுத்துங்கிற அவசியம் இல்லை, எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஏழரை சனியில் என்னென்ன தெரியும் அப்படிங்கிறது தெரியும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம், உழைப்பவரை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி அதீதமாக புகழ்ந்த தற்பெருமை பேசுகிறது, தன்னை பற்றி புகழ்ந்து பேசிக்கிறது, அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறது, அடுத்தவர்களுடைய சம்பாதனை பார்த்து பொறாமப்படுறது, அடுத்தவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுறது, பக்கத்து வீட்டுடைய மனைவியை பார்த்து வந்து நம்ம பிரியப்படுவது, அதை இப்படி அடுத்தவர்கள் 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 மீது நம்ம எந்த அளவுக்கு காழ்ப்புணர்ச்சி, எந்த அளவுக்கு பொறாமை, எந்த அளவுக்கு வக்கரமாக இருக்கிறோமோ சனி பகவான் கண்டிப்பாக உங்களை வச்சு செய்வார். நல்லா புரிஞ்சுங்க. இந்த எண்ணத்தை யார் அறவே அரைக்கிறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க. சனி பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதை சொல்லிடுறேன். ஸோ அதனால் அடுத்தவங்களை பார்த்து வக்கரம் வக்கர உணர்ச்சி படுறது, வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுறது, அவங்களை கெடுக்கணும்னு நினைக்கிறது, பில்லி சூனியம் வைக்கிறது, இந்த மாதிரி பகை உணர்வு வளர்க்குறது, இதெல்லாம் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் டைம் நீங்கள் நல்லாயிருக்கும், நல்லா ஆடுவீங்க. நாளைக்கு சனி டைம் உங்களுக்கு வரும்போது நல்லா வச்சு செஞ்சு விட்டு போயிடுவார், உங்களால் எந்திரிக்கவே முடியாது. அதனால் மைண்டில் நல்லா தெளிவாக வச்சுக்கோங்க. அந்த மைண்டில் மனசுலையும் மைண்ட்லேயும் இருக்கக்கூடிய இந்த கெட்ட அழுக்குகள்லாம் எடுத்துகிட்டு அவர் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை வாக்கு பலிக்கும். சரி, இந்த சனி பகவானுடைய காலகட்டத்தில் மிக முக்கியமாக நிறைய பிள்ளைகளாக இருக்கட்டும், நம்மளுடைய கணவனாக இருக்கட்டும், உங்களுடைய கணவனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், உங்கள் சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு வகையில் இந்த சனி பகவான் தொந்தரவுகளை கொடுத்துட்டு தான் இருப்பார். ஆனால் அது யாருக்கு சாதகம், சனி யாருக்கு சாதகமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசியில் பயணம் செய்யக்கூடிய சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஏழு பத்து இந்த இடங்களில் வந்து பார்வை விழுகிறது. கும்பராசியில் இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் பார்வையாக மேஷராசியும், அதே மாதிரி ஏழாம் பார்வையாக வந்து சிம்ம ராசியையும், அதே மாதிரி பத்தாம் பார்வையாக விருச்சிக ராசியும் பார்ப்பார். அப்போ இந்த சனி சஞ்சாரம் வந்து பார்வையால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஏழரை முடிவு என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறதையும் சொல்கிறோம். ஒன்று. இரண்டாவது பாயிண்ட்டாக நீங்கள் என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, ஏழரை முடிவு, ஏழரை சனி முடிவு யாருக்கு வருது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், ஸ்டார்டிங்கில் வந்து இந்த ஜனவரியில் வந்து சொல்லியிருந்தேன் ஏழரை சனி உங்களுக்கு முடிய போகுதுன்னு சொல்லியிருந்தேன். திருக்கணித்தபடி முடியுது. ஆனால் சுத்தமாக வெளியே வர்றது இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் தான் உங்களுக்கு வெளியே வந்திருக்கு. ஸோ நீங்கள் இப்போ நீங்கள் பெருமூச்சு விட்டிக்கலாம். உங்களுடைய வியாதிகள்லாம் நிவர்த்தி ஆக போது, உங்களுக்கு கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆக போது, இத்தனை நாள் பட்ட நீங்கள் கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தி ஆகி பெருமூச்சு நீங்கள் விடலாம். அதே மாதிரி உங்கள் சங்கட காலகட்டங்களும் தீர்ந்துடுச்சு. இத்தனை நாள் எதுவுமே நடக்கலையே, விளங்கவே மாட்டேன்னு புலம்பிட்டு இருந்தீங்க இல்லையா, இதுக்கு மேலாம் உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பிக்குது. பொறுமையாக இருந்ததுக்கு உங்களுக்கு முதல் நன்றி சொல்லுங்கள். சனீஸ்வர பகவானுக்கு பல விஷயங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுத்து நன்றி சொல்லுங்கள். ஆரோக்கியம் உங்களுக்கு வந்து நல்லா மேம்படும். பண வரவு இன்னும் மெல்ல மெல்ல அதிகரிக்கும். இதனால் இருந்த கஷ்டங்களை எல்லாம் சனி பகவான் தீர்த்து வைப்பார். அடுத்தது கும்ப கும்பசனி. மகர ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தடைகளையும் சோதனைகளையும் கொடுத்த அந்த சனி விலகும் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெருமூச்சு விடக்கூடிய அமைப்பு உங்களுக்கு. இதனால் வரை குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பத்தில் இருந்தீங்க, வருமானத்தில் வழியில் தவித்து வந்துட்டு இருந்தாங்க இந்த கும்பம். அதே மாதிரி பண வழியை வந்து உங்களுக்கு நல்லா ஏற்படுத்தி கொடுப்பாரு. நஷ்டங்களை சந்தித்து நீங்கள் இதுக்கு மேலே லாபத்தை சம்பாதிப்பீங்க. அதாவது கும்ப சனிங்கிறது குடும்ப சனிங்கிறது ரொம்ப பொருந்தி வரும். ஏழரை சனி, இரண்டரை சனி இதெல்லாம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், வருமானத்தை அதிகரிக்க கொடுக்கும். சனி பகவான் வளர்ச்சி பாதைக்கு உங்களுக்கு அழைத்து செல்வார். பொறுமை தேவையா, அதாவது ரொம்ப வருஷமாக பொறுமையாக இருந்தீங்களே, அதுக்கெல்லாம் நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. கஷ்டங்கள் விலகக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க அவசரப்பட்டு. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வேண்டிய விஷயம் அதுதான். அதாவது உங்களுக்கு வந்து குடும்ப சனியில் வராரு. அதனால் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எடுத்தங்கவுத்தன் எதையும் பண்ணாதீங்க. யாரையும் கேட்டு வாக்கு அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க, ரெண்டு வருஷம் பொறுமையாக இருங்க, தயவுசெய்து எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி நீங்கள் போயிடலாம். கொஞ்சம் தடை இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி அடுத்ததாக பார்க்கும்பொழுது ஜென்மராசியாக வரக்கூடிய சனியாக வரக்கூடியது அடுத்தது கும்பராசிக்கு தலைமையில் அமர்ந்த சனி. கும்பராசிக்காரர்களுக்கு வந்து ரெண்டு காலம் வந்து ஜென்ம சனியாக வருது. சனி பகவான் தலைமையில் அமர்ந்தாலும் உங்கள் ராசிநாதன் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகளை தேடி கொடுப்பார். தொழில் தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டம், சகோதர சகோதரிகளால் நன்மை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம், பெரிய அளவில் முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வரும். அதே மாதிரி அரசு தொடர்பான அந்த தீர்வுகளில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்.
முக்கியமாக மாற்றங்களை நோக்கி நீங்கள் நகரக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு இருக்கும். அதுக்கு அடுத்த வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா மீனம், அதாவது ஏழரை ஆரம்பம் அப்படின்னு நினச்சிக்கலாம். என்னடாப்பா பயமுறுத்துறாங்க, நீங்கள் தயவு செய்து திருப்பி சொல்ல ஏழரையை பார்த்து பயப்படாதீங்க. நீங்கள் உங்கள் ரூட்டில் கரெக்டாக போங்க, யாரையும் எடு கெடுக்காதீங்க. என்ன ஏ இந்த திசையில் பொறுத்தவரைக்கும் ஒரு விஷயம், பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் முடக்கமாக இருக்கிறதுனால அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் சிக்கனமாக இருந்து செலவு பண்ணால் போதும். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விரய சனி, அதாவது சம்பாதித்த பணத்தை எல்லாம், சம்பாதித்த சொத்துக்களை எல்லாம் இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல வழியில் செலவு பண்ணுறது தான் உங்களுக்கு மிக முக்கியம். கஞ்சத்தனமாக வாழ்வதும் கருமித்தனமாக இருப்பதும், அதே மாதிரி சன்னியாச, அதாவது மீனராசியை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லுவேன். கொஞ்சம் சன்னியாச காலமாக கொஞ்சம் வாழ ஆரம்பிச்சிங்க அப்படின்னா பணம் கொஞ்சம் கையில் மட்டுப்படும். நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு தடாபுடால்னு நீங்கள் எப்பயும் போல் தாம் தூம்னு ஆடிட்டு இருந்தீங்க அப்படின்னா சனி வச்சு செய்வார். அதனால் சனியை பொறுத்த வரைக்கும் ஆடம்பரம், இந்த பந்தா திமிரெலாம் இருக்கக்கூடாது. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் விட்டுருங்க. உங்களுக்கு இது வேண்டாம். இன்னும் ரெண்டு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக வாழ்க்கை வாழுங்க. நான் எப்பயும் சொல்கிறேன், வார வாரம் சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் கூடிய காலபைரவருக்கு போய் வழிபடுங்க, காலபைரவருக்கு விளக்கு போடுங்க, காலபைரவரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, ஐயப்பனை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, அனுமனை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நிச்சயமாக இந்த ஏழரை சனியில் உங்களுக்கு பெரிய தொந்தரவு கொடுக்காது. மிக முக்கியமாக பொருளாதார முடக்கம் இருக்கிறதுனால மட்டும் அதை மட்டும் நீங்கள் செஞ்சுக்கிட்டால் போதும், ஃபோக்கஸ் பண்ணிட்டா போதும். கண்டபடி செலவு பண்ணாதீங்க. மீனராசிக்காரர்கள் கண்டிப்பாக உங்கள் ரெண்டரை வருட காலம் உங்களுக்கு பணப்பற்றாக்குறை இருக்குங்க அப்படிங்கிறதுனால சம்பாதித்த பணத்தை வந்து தயவு செய்து வச்சுக்கோங்க. அளவுக்கு மீறி அதிகமாக யாரை பேச்சு நம்பி போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. கடனை கொண்டு போய் போடாதீங்க, கடன் அதிகமாக வாங்காதீங்க, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அதே மாதிரி வீண் வாக்குவாதங்கள் குடும்பத்தில் தயவு செய்து வேண்டாம். கோபத்தை மூட்டி விடக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால டக்கு டக்குன்னு எடுத்தங்கோத்தன்னு பேசாதீங்க, கொஞ்சம் நிதானித்து பேசுங்க. பயணங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறைந்தபட்சம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. வண்டி வாகனங்களை மட்டும் நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரும். ஸோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நிதானமே பிரதானம். அவசரப்படாதீங்க. என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஒரு காலகட்டம் உண்டு. இப்போ உங்களுக்கு ரெண்டு ரெண்டு வருஷ காலங்கிறது ஒரு கொஞ்சம் சின்னதாக ஒரு ஸ்பீட் பிரேக்கரை தவிர இது உங்களுக்கு பர்மனெண்ட் அல்ல. கொஞ்சம் நிதானமாக இருங்க எல்லா ராசிக்காரர்களுமே. அப்போ கும்பமாக வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம சனியாக, மீனத்துக்கு வந்து ஏழரை சனியாக, மகரத்துக்கு வந்து குடும்ப சனியாக வருது. தனுசு ராசிக்காரர்கள் ஏழரை சனி முடிவு பெறுது. அப்போது இந்த நான்கு ராசிக்காரர்களுமே கண்டிப்பாக வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நான் சொன்னனோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா ராசிக்காரர்களுமே நலம் பெறுவதற்கு மீதி இருக்கக்கூடிய ராசிகள்லாம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சனி ஹோரையில் காலையில் ஆறு டு எட்டு, மத்தியானம் ஒன்று டு ரெண்டு இந்த இடைப்பட்ட நேரத்தில் சாரி அந்த சனி ஹோரையில் ஒரு பித்தளை தட்டில் எள்ளை பரப்பி பத்தொம்போது அகல் தீபம் போட்டு பத்தொம்போது விளக்கு திரி, அதான் நல்லெண்ணெய் ஊற்றி எள்ளை பரப்பி நீங்கள் தீபம் போட்டு பத்தொம்போது சுற்று சுற்றிட்டு அந்த தட்டை திருநள்ளாறு பதிகத்தை மூணு தடவை நீங்கள் படித்து சனிக்கு வந்து தீபாராதனை செய்யுங்க. கருங்குவளை மலரால் அர்ச்சனை செய்வது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சனியோட படத்தை வீட்டில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால காலபைரவருக்கு நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். எள்ளு கலந்த தயிர் சாதத்தை விநியோகம் செய்து எள்ளுருண்டை நைவேத்தியம் இதெல்லாம் பண்ணலாம். தீபம் போடும்போது எள்ளு மூட்டையை வச்சு தீபம் போடுறது உங்களுக்கு சகல விதமான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தருங்கிறத மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு இந்த ஏழரை சனியை வந்து ஈஸியாக எல்லாரும் கடந்து போயிடலாம். சொன்ன விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாரும் ஒரு தடவை நான் சொன்ன மாதிரி இன்னொரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் சொல்கிற இந்த விஷயங்களை மட்டும் வச்சு உங்கள் சனியை முடிவு பண்ணக்கூடாது. உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்காருங்கிறத முடிவு பண்ணணும். ஒன்று, உங்கள் ஜாதகத்தில் நல்லவர் யார், கெட்டவர் யார், கொடுப்பவர் யார், தடுப்பவர் யார், கெடுப்பவர் யார், உங்களுக்கு யோகாகரமான கிரகம் என்ன, உங்களுடைய கரணம் என்ன, நாமம் யோகம் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சு தான் அதுக்கப்புறம் முடிவுக்கு வரணும். அதுக்கப்புறம் தான் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஜாதக கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு ஒரு தெளிவாக ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் போகிறது நல்லது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்க, அது லட்ச ரூபா இருக்கலாம், கோடியாக இருக்கலாம், எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வரக்கூடிய விரயத்தை நீங்கள் அட்லீஸ்ட் தடுக்கலாம். ஸோ ஒரு அஞ்சு லட்சம் முதலீடு போட போகிறீங்க, ரெண்டு லட்சம் முதலீடு போட போகிறீங்கன்னா ஒரு ரெண்டாயிரரூவா செலவு பண்ணியோ, ஒரு ஆயிரரூவா செலவு பண்ணி, ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணியோ நீங்கள் பார்க்குறதுலாம் ஒன்றும் குறைஞ்சி போட போகிறது இல்லை. ஸோ அதனால் இது உங்களுடைய விழிப்புணர்வு சம்மந்தப்பட்ட ஒரு பதிவாக நீங்கள் எடுத்துக்கிட்டு சொன்னதை மட்டும் ஃபாலோ செய்யுங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். நற்பவி நற்பவி நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக.